நீங்க டெய்லி சாப்பிடுற தோசையில இந்த ஒரு பொருளை மட்டும் ஆட் பண்ணி சாப்பிட்டு பாருங்க. அப்புறம் கை கால் மூட்டு வலிக்கெல்லாம் பை பை சொல்லிருவீங்க. எஸ், அப்படி ஒரு ஹெல்தியான நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்கிற முடவாட்டுக்கால் தோசை பவுடர். மலை பிரதேசங்கள்ல மட்டுமே கிடைக்கிற இந்த முடவாட்டுக்கால் தோலை சீவிட்டு அதை கிளீன் பண்ணி நல்லா சீவி வெயில காய வச்சு இந்த மாதிரி சருகா எடுத்து வச்சிருங்க. இப்போ இது கூட ஒரு சில இன்கிரீடியன்ஸும் நம்ம ஆட் பண்ண போறோம். காய வச்ச கருவேப்பிலை, போனை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு கருப்புளுந்து, காரத்துக்கு மிளகு, சீரகம், பெருங்காயம், பூண்டு, பிங்க் சால்ட், மேங்கோ பவுடர், வெள்ளை எள்ளு, இந்த மாதிரி சிம்பிளான இன்கிரீடியன்ஸ் தான் ஆட் பண்ண போறோம். இந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாத்தையும் தனித்தனியா லோ ஃபிளேம்ல ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு மிக்சில நல்லா பவுடர் பண்ணிட்டீங்கன்னா இந்த முடவாட்டுக்கால் தோசை பவுடர் ரெடி. இதை தோசை பேட்டர்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் கலந்து டெய்லி ஹெல்தியான தோசையா சாப்பிடலாம். இந்த முடவாட்டுக்கால் தோசை பவுடரை ரொம்ப பெர்ஃபெக்ட் ரேஷியோல பாரம்பரியமா பண்ற fit and food Tamil dot com வெப்சைட்ல நீங்க இதை ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆன்லைன்ல ஆர்டர் பண்ண தெரியாதவங்க அவங்க வாட்ஸ்அப் நம்பர்லயும் நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம்.